ஆ வரவங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஏஜ் வித்தியாசமே கிடையாது. ஒரு காலேஜ் படிக்கிற பையன்லேருந்து அ வயசான அங்கிள்ஸ் முதல் கொண்டு ஃபிஃப்டி அபோவ் அது வந்து கெஞ்சுவாங்க வேற. அக்கா அக்கா இவ்வளோதான்க்கா இருக்கு. என்ன ஏன்டா அக்கான்ற? இல்லக்கா உங்க கூட இருக்கு. இல்லடா இப்பதானே அக்கான்ன. அக்கா கூட இருக்கியா? இல்லக்கா உங்க மேல எனக்கு ஆசையா இருக்கு. ஆனா அந்த ஒரு காதலன் அப்படின்னு சொல்லி வரும்போது, அன்னைக்குன்னு பார்த்து பு- ம- புதுசா புடவை கட்டி, மல்லிகைப்பூ வச்சுட்டு, நிறைய வந்துட்டு நம்மள வந்துட்டு கிளாமர் பண்ணிட்டு எல்லாமே பண்ணிட்டு இருக்கும்போது, ஆஹ் அவங்க ஈஸியா வந்துட்டு தான் தேவை முடிஞ்சதுமே வந்துட்டு சீ போன்னு சொல்லி தூர போட்டு போயிடுவாங்க. அது எனக்கு ரொம்பவே வலிச்சுது. ஒரு டாக்டரே ஆஹ் நான் வாழ்ந்து இருக்கேன், லிவிங்ல இருந்திருக்கோம் நாங்க. நம்ம வந்துட்டு நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதெல்லாம் பண்ணும்போது ஒரு ஆண்தனத்தை வந்து காட்டுற மாதிரி வந்துட்டு ஒரு அப்ப வந்து வல்கரா பேசுறதோ, அப்ப வந்துட்டு இல்ல பண்ணுவியா கொல்லுவியா, இல்ல நீ எங்க போறியோ போ நான் பாத்துக்கிறேன். அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு டார்கெட் வச்சுப்பாங்க. இப்ப இந்த பர்சன் நீனா நான் உனக்கு நான் எல்லாம் மாத்தி விட்டுருவேன், அறுவை சிகிச்சை பண்ணுவேன், எல்லாமே நான் பண்ணிடுவேன். ஆனா நீ போய் என்ன பண்ணணும்னா எனக்கு ஒரு நாளைக்கு இவ்வளோன்னு சொல்லி எனக்கு சம்பாதிச்சு கொடுத்துட்டு வந்தாதான் உனக்கு மூணு வேளை சாப்பாடு, உனக்கு தங்க இடம் எல்லாமே நான் கொடுப்பேன். ஒரு ரெண்டு பேர் வந்து பி- பின்னாடி பு- புடிச்சுப்பாங்க. அப்படியே பச்சையா இருக்கிறதுன்றது தாய்மா. ஒரு குழந்தை பெத்திருக்கும் போது ஒரு தாய்க்கு என்ன வலி இருக்குமோ அதை விட பல மடங்கு வலி எங்களுக்கு இருக்கும். ஏன்னா எங்களுக்கு அனைத்து உ- ந- ந- நரம்புகள், தசைகள் எல்லாமே வந்து ஒரு உணர்வு பெறுதுன்னா அது ஒரு பிறப்பிடம் மட்டுமே தான். அந்த பிறப்பிடத்தையே வந்துட்டு நாங்க வந்து நீக்கி தான் எங்களை வந்து நாங்க ஒரு பெண்ணா மாத்திக்கிறோம். இப்போ என்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி அப்ரோச்சஸ் வருது. இப்போ எனக்கு எப்படின்னா நான் ஒரு ஜென்ரல் பெண்ணா நினைச்சு நான் உங்ககிட்ட கேட்கறேன், ஏன் அது மட்டும் ஏத்துக்க மாட்டீங்க? ஏன் குடும்பம் அப்ப ஏன் ஏத்துக்காது? எங்களால குழந்தை மட்டும் தான் பெத்துக்க முடியாது, மத்தபடி வந்துட்டு எல்லாமே வந்துட்டு எங்ககிட்டயும் வந்துட்டு நீங்க வந்து இருந்திருக்க முடியும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மோடு இருக்கக்கூடிய சிறப்பு ஆளுமை திருநங்கை யாஷிகா அவர்கள் தான்.
வணக்கம்.
யாஷிகா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஓகே. இயல்பா ஒரு ஒரு முன்னேறி இருக்கிற காலகட்டம் வேற. இப்ப இருக்கிற வந்து மேக்சிமம் பொண்ணுங்களை லைக் பண்றத விட திருநங்கை நிறைய பேர் லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு இயல்பா நம்ம ஒரு பாலியல் தொழில் பண்ணும்போது எந்த வயசுலேருந்து எந்த வயசு பசங்க வந்து வந்து அப்ரோச் பண்றதுன்னு இருக்குல்ல, நமக்கு தோணும்ல.
ம்.
ஆக்சுவலாக இப்போ நிறைய வந்துடுச்சு ட்ரெண்டிங்கில். ஸோ நீங்கள் சொல்கிறதா அந்த வானவில்லாம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ யார் யார் கூட வேணாலும் இருக்கலாம், ஏஜ் டிஃப்ரெண்ட் அப்படின்லாம் இருக்கும்போது நீங்கள் ஒரு திருநங்கையாக நம்ம இருக்கோம், நம்மள்ட்ட வந்து வராங்கன்னப்போ சம்டைம்ஸ் ஸ்கூல் பசங்க இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்ல.
இது இருக்கு.
ஸோ எந்த மாதிரியான ஏஜ்?
ஆ வரவங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஏஜ் வித்தியாசமே கிடையாது.
ஓகே
It's ஒரு காலேஜ் படிக்கிற பையன்ல இருந்து அஹ், வயசான அங்கிள்ஸ் முதல் கொண்டு ஃபிஃப்டி அபோவ் ஃபிஃப்டி அதுக்கேத்தபடி வந்துட்டு கேஷ் இவங்க வந்து இல்ல இதுனா இவ்வளவுதான், இல்ல உங்களுக்கு பண்ணுமா, அது வந்து கெஞ்சுவாங்க வேற. ஆஹ் இவ்வளவுதான் இருக்கு, அவ்வளவுதான் இருக்கு, இல்ல என்கிட்ட இல்ல அப்படின்றது. அந்த வரம்பு முறைன்றதே கிடையாது. ரொம்ப வயசாக கூட அந்த நடுக்கமே இருந்தாலும் கூட நடுக்கத்தோட எல்லாம் வரவங்களும் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்.
ஓகே.
அப்படியே கிடையாது.
நார்மலா என்னைக்காவது பார்த்துருப்போம்ல, ஏதாவது ஒரு ஸ்கூல் பையன் குழந்த மாதிரி இருப்பான், மீசை கூட முளைச்சிருக்காது. ஸோ அதை மாதிரியான ஏதாவது சுவாரஸ்யங்கள்
ஆஹ் அந்த மாதிரி சுவாரஸ்யங்கள் பார்க்கும்போது கெஞ்சுவாங்க வந்துட்டு, அக்கா அக்கா இவ்வளவுதான்க்கா இருக்கு. என்ன ஏன்டா அக்கான்ற, இல்லக்கா உங்க கூட இருக்கு. இல்லடா இப்பதானே அக்கான்னு, அக்கா கூட இருப்பியா? இல்லக்கா உங்க மேல எனக்கு ஆசையா இருக்கு. அப்போ ஏன்டா நீ அக்கான்னு சொல்ற? சரி வா நீ. இப்போ அவங்களுக்கு ஆசை வரும்போது, இப்போ நாங்க பெண் மனசு கொண்டவங்க, நாங்க என்ன பண்ணுவோம் டக்குன்னு, இல்ல எங்களுக்கு மேரேஜ் வந்துட்டு பண்ணிக்கிறியா, ஒரு அவன் மேல ஒரு காதல் ஈர்ப்பு வரலாம், மேரேஜ் அது மட்டும் ஏன் ஏத்துக்க மாட்டீங்க? ஏன் அப்ப மட்டும் சமூகம் வந்துட்டு இல்ல இப்ப நான் பாலியல் தொழில் பண்ணாத ஒரு திருநங்கை, இப்ப என்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி அப்ரோச்சஸ் வருது. இப்ப எனக்கு எப்படின்னா நான் ஒரு ஜென்ரல் பெண்ணா நினைச்சு நான் உங்ககிட்ட கேட்கறேன், ஏன் அது மட்டும் ஏத்துக்க மாட்டீங்க? ஏன் குடும்பம் அப்ப ஏன் ஏத்துக்காது? எங்களால குழந்தை மட்டும் தான் பெத்துக்க முடியாது, மத்தபடி வந்துட்டு எல்லாமே வந்துட்டு எங்க கிட்டயும் வந்துட்டு நீங்க வந்து இருந்திருக்க முடியும். அப்பவே வந்துட்டு ஏன் இந்த சமூகம் வந்து எங்களை வந்து ஏத்துக்க மாட்டேங்குது? அது ஒரே ஒரு கேள்விதான். ஏன்னா மனசுன்றது எல்லாருக்குமே ஒண்ணுதான்.
இந்த மாதிரி லவ் ஏதாவது அப்ரோச்மெண்ட் நடந்து
நடந்ததாலதான் நான் சொல்றேன்.
ஓகே, ஆக்சுவலாக நான் தான் கேட்குறேன் அந்த லவ்.
அந்த ஒரு காலேஜ்
ஏன்னா ரொம்ப ஒரு பொண்ணு ஈஸி ப்ரப்போஸ் பண்ணி கரெக்ட் பண்ணுறதை விட ஒரு திருநங்கை ஈஸியாக பண்ணிடலான்றது நான் நினைக்கிறேன்.
ஆமா,
ஏன்னா ஏன்னா எப்போதுமே ஏதாவது ஒரு ஏக்கத்தோடய இருப்பாங்க, டக்குன்னு பண்ணிடலாம், கரெக்ட் பண்ணிடுவாங்க, கரெக்ட் ஆகிடுவாங்க அப்படின்னாலும் ஒரு இது நடந்திருக்கும்ல, லவ் பண்ணி இல்லை டேட்டிங்ல இருந்து இல்லை அப்ரோச் பண்ணி அப்படிலாம் விட்டுட்டு போகிற மாதிரியான ஏதாவது.
டாக்டர், ஒரு டாக்டரே நான் வாழ்ந்து இருக்கேன், லிவிங்ல இருந்திருக்கோம் நாங்க. ஸோ அவர் இருக்கும்போது இப்போ ஒரு பொண்ணுன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே தேவைப்படுது, உங்களோட செக்ஸ்க்காக உங்களுக்கு தேவைப்படுது, எல்லாமே இருக்கு. அந்த பட்சத்துலன்னு இருக்கும்போது நீங்க எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு நிறையவே இருக்கு. ஆனா அவருக்குமே மனைவின்றவங்களும் இருக்காங்க. ஆனா வந்துட்டு அவர் என்னை பார்த்து, நான் வெளியே நான் இப்போ கிளப்ஸ் அந்த மாதிரிலாம் போவேன், பப் அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மாதிரி பார்த்து அவரும் எனக்கு வந்து ஃப்ரெண்ட் ஆனாரு. ஆயிட்டு தென் வந்துட்டு அவர் வந்து ஜென்ரலாகவே இவங்க ட்ரெஸ்ஸிங் எல்லாம் பார்த்து இவங்க அப்படியே ஈஸியாக வந்துருவாங்கன்னு சொல்லி அப்ரோச் பண்ணாரு. நான் சொன்னேன், இல்லை நான் நான் இப்படி படிக்கிறேன், மாடலிங் மூலமாக இருக்கேன், எனக்கு அதுலேருந்து எனக்கு வந்து காசு எல்லாம் நான் வந்து உழைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஓகே அப்போ நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் அந்த டைம்ல சொல்லும்போது அவர் என்கிட்ட சொன்னது எனக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னாரு.
ஓகே.
ஒரு நாள் நான் வந்து கால் பண்றேன், திடீர்னு வந்துட்டு கத்துறாரு ஃபோன்ல. நாங்கள் ஒரு ஆறு மாத காலத்துல தான் இருந்தோம். அப்பவே வந்துட்டு எனக்கு தெரிஞ்சிச்சு.
தனியாக வீடு எடுத்து.
ஆமா இருந்தோம். ஆஹ் அப்பவே வந்துட்டு அவர் கால் பண்ணி கேட்குறாரு. கால் பண்றேன், ஏன் நீ எனக்கு கேட்காம கொள்ளாம கால் பண்ற, என் ஒய்ஃப் பார்த்துட்டா தெரியுமா? அது எனக்கு ரொம்பவே வலிச்சுது. என்னடா இது நம்ம கிட்ட வந்துட்டு, ஏன்னா வந்துட்டு அவர் தேவைகள் சொல்லி அவர் வந்து நிறைவேற்றிட்டாரு.
ம்.
நம்ம வந்துட்டு நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதெல்லாம் பண்ணும்போது ஒரு ஆண்தனத்தை வந்து காட்டுற மாதிரி வந்துட்டு ஒரு அப்ப வந்து வல்கரா பேசுறதோ, அப்ப வந்துட்டு இல்ல பண்ணுவியா கொல்லுவியா, இல்ல நீ எங்க போறியோ போ நான் பாத்துக்கிறேன், அந்த மாதிரி பேச்செல்லாம் பேசியிருக்காரு. அது எனக்கு ரொம்ப வலிச்சது.
இல்ல இது
அப்போ என்னன்னா எனக்கு ஆண்கள் மேல ஒரு வெறுப்பு, ஆண்களே இப்படிதான் இருப்பாங்களோ அப்படின்னு.
ஓகே. ஆ ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்க சொன்னது தான் இப்ப டாக்டர், ஸோ ஒய்ஃப் இருந்திருக்காங்க. ஆ அது தாண்டி இங்க ஒரு இயல்பா சொல்றது தானே. ஆ கவிஞர்கள் சொல்ற மாரி பெண்மைகிட்ட என்னடா இல்லன்னா, ஒட்டுமொத்த சந்தோஷமும் பெண்ணுகிட்ட இருக்குன்றது ரொம்ப இயல்பா சொல்லிடலாம். ஏன்னா ரசிக்கிறதுக்கும், தேடுறதுக்கும், அலையிறதுக்கும், காயறதுக்கும், காஞ்சு கிடக்கிறதுக்கும், பூ எடுத்துட்டு ரோட்ல நிக்கிறதுக்கும், இல்ல தெரு தெருவா நடக்கிறதுக்கும், கைய புடிச்சிட்டு போறது, கவிதை நிறையா சொல்றது, மழையில நனையிறது, குளிக்கிறது, குளிக்காம போறதுக்கு எக்கச்சக்கமான விஷயங்கள் பெண்மைகிட்ட ரொம்ப நெருக்கமான ஒரு விஷயம்.
ம்.
ஆ எந்த ஆணாலும் கேட்டாலும் ஆ வேணும் அப்படின்னு சொ சொல்ற விஷயம். அப்படி இல்லாத ஒரு பெண்மைகிட்ட, அ ஒரு திருநங்கைகிட்ட அப்படி என்ன இருக்க போகுது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
ஸோ அதுக்கு நீங்க தான் ஆன்சர் பண்ணி ஆகணும்.
திருநங்கை கிட்ட என்ன இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க ரொம்பவே அன்பு தருவோம். எங்க அன்பு மட்டுமே தான் எங்களுக்கு வந்து நிரந்தரம். ஏன்னா வந்துட்டு ஒரு பெண் அப்படின்னாலுமே கூட அந் அந்த பெண் தனத்துக்கு வந்துட்டு எல்லாருக்குமே அவங்க அன்பு இருக்கும். ஒரு குழந்தைன்னு இருக்கும், ஒரு கணவர் மாறுன்னு இருக்கும், அந்த மாதிரி ஒரு ச- தோழனா இருக்கும்போது தோழனுக்கு நாங்க எப்படின்னா வந்துட்டு நாங்க எல்லாருமே வந்துட்டு ஒதுங்கப்பட்டு நாங்க வாழும்போது எப்- எங்களை தேடிட்டு வரவருக்கு வந்துட்டு எப்படின்னா எங்க அன்பு மட்டுமே தான் முழுமையா இருக்கும். ஆனா அந்த ஒரு காதலன் அப்படின்னு சொல்லி வரும்போது அன்னைக்குன்னு பார்த்து பு- ம- புதுசா புடவை கட்டி மல்லிகைப்பூ வச்சுட்டு நிறைய வந்துட்டு நம்மள வந்துட்டு கிளாமர் பண்ணிட்டு எல்லாமே பண்ணிட்டு இருக்கும்போது ஆஹ் அவங்க ஈஸியா வந்துட்டு தான் தேவை முடிஞ்சதுமே வந்துட்டு சீப்போன்னு சொல்லி தூர போட்டு போயிடுவாங்க. ஏன்னா எங்க அன்பு மட்டுமே தான் வந்து புனிதமானது, உண்மையானது, முழுசா தரக்கூடியது மட்டுமே வந்துட்டு நாங்க அன்பு.
ஓகே.
அன்னைக்கு இல்லாத ஒரு ஆர்வம் அன்னைக்கு மட்டும் எங்க வரும்னே தெரியாது ஆர்வம். ஐயோ ஒரு வர ஒரு படபடப்பு, இதுல வேற படபடப்பு கூட இருக்கும் இதுல அதிகமா சேர்த்து.
ஓகே. பெரும்பாலும் அ திருநங்கைகள் வந்து ஒரு ஆண் மேல ஈர்ப்ப ஏற்படுத்துறதுக்கு அ தன்னுடைய உடலையும், அழகையும், கவர்ச்சியும் அதிகமா பயன்படுத்துறதுன்றது உண்மதானா?
உண்மைதான். பாக்குறது எல்லாமே வந்து எப்படின்னா அவங்க மொத்தமா இருக்கிறதே வந்துட்டு வே- அது கவர்ச்சி எல்லாம் இல்ல, உடல் தான். உடல்
அ ஆனா நீங்க ஒத்துக்கிறீங்க. ஸோ ஒரு ஆண கவர்றதுக்கு வேற வழியே கிடையாது. தன்னுடைய கவர்ச்சிய காட்டி தான் பண்றன்றது நீங்க ஒத்து
கிடையாது, கவர்ச்சி தான், உடல் தான். ஏன்னா ஈர்ப்பு இப்போ வந்துட்டு நார்மலா இருக்கிறதுமே வ- விட இப்ப கவர்ச்சியா போடணும்னா டக்குன்னு அவங்க பார்வையில திரும்பும்.
ஓகே.
ஏன்னா ஒரு பெண் சக பெண்ணை ஜென்ரலா வந்துட்டு வரவும் இருக்காங்க, சில பேர் வந்துட்டு மாடர்ன் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் போடுறாங்க. ஆனா இவங்க இ- பார்வை மட்டும் என்னன்னா இந்த மாதிரி இவங்க கவர்ச்சியா காட்டுறாங்கன்னா இவங்க வந்து பாலியல் ரீதியா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இவங்களே முடிவு எடுத்துட்டு அவங்கள மட்டம் தட்டி பேசுறத, அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது.
இல்ல அது இயல்பு. ஆக்சுவலா அது இயல்பு தானே. ஒரு பொண்ணு வந்து ரோட்ல இருக்கும்போது மாடல் ட்ரெஸ் போடும்போது ஒரு இந்த சமூகம் எந்த அளவுக்கு அதை பேசுறாங்களோ சொல்றாங்களோ அது திருநங்கைகளும் பொருந்தும் தானே.
பொருந்தும் தான். ஆனா அவங்க அப்படிதான் வாழ்க்கை தரம்னு சொல்லி மாத்திக்கணும். இப்ப வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஃபீல்டுன்னு இருக்கு இல்லையா தனியா. இப்ப என்ன என்ன வந்து எனக்கு இப்படி நான் வந்து ஒரு யூனிக்னஸ் என்ன நான் இப்படி காட்டிக்கிறது எனக்கு ஹாப்பியா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதை வச்சு நீங்க நீங்க ஃபர்ஸ்ட் பழகி பார்க்கணும், இல்ல அவங்க கிட்ட கேட்டு பார்க்கணும்.
ஓகே.
அது அவங்களோட அப்பாற்பட்ட விஷயம். இப்ப அவங்க ஒத்துக்கிட்டு அவங்க விருப்பப்படுற இல்ல அவங்க தான் அப்படிதான் ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்னா அவங்க ஆட்டோமேட்டிக்கா வரப்போறாங்க.
ஆ ம் என்னுடைய கேள்வி என்னன்னா, ஆ ஆக்சுவலா நீங்க உங்களுடைய ட்ரெஸ் உங்களுடைய உரிமை. நீங்க போட்டுக்கிறீங்க, கவர்ச்சிய காட்டுறீங்க. அ அது என்னுடைய உரிமைன்னு சொல்லிட்டீங்க. அ பட் எனக்கு ஒரு கேள்வி இருக்கும்ல. ஸோ எங்க ஒரு ஒரு ஸ்கூல் படிக்கிற ஒரு பையன், ஒரு பதினஞ்சு வயசு பையன். அவன் ரோட்ல நடந்து வரும்போது உங்கள பார்க்குறான். உங்க உடைய பார்க்குறான். அவன் மைண்ட்ல என்ன இருக்கும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா, <clears throat> அ ஒரு பெண்ணுடைய உடல் வடிவம் வந்து ஒரு ஆணுக்கு அடிப்படையிலேருந்து மறைக்கப்பட்ட ஒரு விஷயம் நம்மளுடைய கலாச்சாரத்துல. ஆ பட் ஆனா வந்து ஆணுடைய உடல் வடிவம் அப்படி கிடையாது. ஏன்னா பெண்மை இயல்பாவே பார்த்திருப்பாங்க. அ ஒரு பொண்ணு பருவம் அடைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஆண ரொம்ப இயல்பா பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்பா, அம்மா, அண்ணன் எதிர்க்க வேலை செய்யும்போது, ஏன்னா அவன் ட்ரெஸ்ஸு துண்டு கட்டியிருப்பான், இல்ல இன்னரோட நடந்து போயிருப்பான். அத ஒரு பொண்ணு பார்க்க பார்க்க முதல் டைம் பரவசம் இருக்கும், ஈர்ப்பு இருக்கும். அது யாரா இருந்தாலுமே பருவம் அடைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பொண்ணுக்கு அந்த ஈர்ப்பு இருக்கும். ஆ ஆனா நாளடைவுல ஒரு பொருள பார்க்க பார்க்க ஒரு ஆணுடைய உடல் வடிவம் இப்படிதான்றது ஒரு பெண்ணுக்கு அந்த புரிதல் ஏற்பட்டுருது. அப்ப அவளுக்கு வந்து பொது இடங்கள்ல ஒரு ஆண அப்படி பார்க்கும்போது, ஒரு பெண்ணுக்கு எந்த மாதிரியான ஒரு உணர்வு தூண்டலும் இல்ல.
இல்ல
பட் ஆனா ஒரு ஆணுக்கு அப்படி கிடையவே கிடையாது. ஏன்னா அவன் பருவம் வந்தது இங்க யாருக்கும் தெரிய போறதில்ல. பன்னெண்டு, பதிமூணு வயசுல வந்திருப்பான். நீங்க ஒரு பொண்ணு வயசு வந்ததுக்கு அப்புறம் ஃபுல்லா மேல இருந்து ஃபு ஃபுல்லா கவர் பண்ணிட்டே போறீங்க, கவர் பண்ணிட்டே வர்றீங்க. ஒரு பொண்ணுடைய உடல் உருவம் எப்படி இருக்குன்றது அவனுக்கு தெரியவே தெரியாது. அவனுக்கு அந்த தேடலும் ஏக்கமும் இருக்கும். ஒரு ஃபோன் எடுத்து அவன் நோண்டுனான்னா, அதுல வர்ற சமூக வலைத்தளத்துல வர்றது அந்த நோட்டிபிகேஷன் நம்ம அதையே பார்க்கிறோம். சரி வேணாம் காதல் பக்கம் போனோம், இல்ல ஒரு படம் போனோம், படத்துல என்ன இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். சரி ஓகே. இப்ப டக்குன்னு நான் வைரமுத்து பாட்டு கேட்கிறேன். அ பெண்ணே உன் மெல்லிடை பார்த்தேன் ஐயோ பிரம்மன் கஞ்சினடி சற்றே நிமிர்ந்தேன் தலை சுற்றி போனேன். அந்த பாட்டு என் காதுக்குள் ஓடும்போது எனக்கு என்ன தோணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. எனக்குன்னா அந்த பன்னெண்டு, பதினஞ்சு வயசு பையனுக்கு நான் சொல்றேன். அப்படி இத மாதிரியான ஒரு பையன் அ ரோட்லயோ இல்ல பஸ்லயோ உங்களை மாதிரியான ஒரு திருநங்கையை இப்படி கவர்ச்சியா பார்க்கும்போது அவன் மனசுக்குள்ள ஏற்படுற எண்ணம், அவன் மனசுக்குள்ள ஏற்படுற வன்மம், அதனால இந்த சமூகம் எந்த இடத்துல போய் நிக்குதுன்றதை என்னைக்கா ஒரு நாள் யோசிச்சிருக்கீங்களா?
இப்போ அந்த படி பார்க்கும்போது இப்போ நிறைய பேர் வந்துட்டு சின்ன குழந்தைங்க எல்லாம் ரேப் பண்ணுறதுன்னு கேக்குறேன். அந்த குழந்தை வந்துட்டு என்ன இந்த உடை அணிந்ததுன்னுட்டு ஆண் வர்க்கம் போய் அந்த குழந்தைகிட்ட காட்டுறதுக்கு சொல்லுங்க.
அதே கேள்வி நான் கேட்கிறேன். இந்த பையன் போறான்ல, பஸ்ல போறான்ல, உங்களை மாதிரியான ஒரு திருநங்கையை பாக்குறான்ல, கவர்ச்சியான பாக்குறான்ல, பாக்குறாங்க, பாக்குறான், அவனுக்கு வந்து உணர்வு ஏற்படுது, போறான்.
பாக்குறா.
போற இடத்துல ஏதோ ஒரு மதுவோ ஏதோ ஒண்ணு பண்ணும்போது ஒரு விஷயங்கள் நடக்குது. நான் இதை நான் நான் வந்து பண்றதை நான் சரின்னு ஆர்குமெண்ட் பண்ணவே இல்லை. அந்த பையன் பண்றது ஒரு தப்பு தான், சின்ன பண்றது தப்பு தான், இல்லைன்னு சொல்லல.
ம்
பட் ஆனா இத மாதிரியான விஷயங்கள் ஒரு காரணமா இருக்கோ, ஒரு தூண்டுகோலா இருக்கோ.
அது நிச்ச
நீங்க பேசும்போது சொன்னீங்கல்ல, ஒரு பதினஞ்சு வயசு பையன்ல இருந்து அறுபது வயசு கிழவன் இருக்குன்னு நம்மள்ட்ட வரான் அப்படின்னும் போது அ அந்த தேவையை ஏற்படுத்துறது யாரு அப்படின்னா, நீங்க இந்த மாதிரியான கவர்ச்சியான உடை போட்டு ரோட்ல நிக்கிறது தானே.
அது நிச்சயமா இல்ல. அது ஒருத்தவங்களோட வந்துட்டு க கற்பனை ரீதியை பொறுத்து தான் இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்துட்டு அவங்களோட ஆஹ் அப்பாற்பட்ட விஷயம் எதுவா இருந்தாலுமே அவங்க ஜஸ்ட் ஒரு திங்க் பண்ணி பார்த்தா போதும், அவங்களோட வாழ்க்கை சூழல் என்னவா இருக்கும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு இருக்கும் நெருக்கடிகள் எல்லாமே இது மூலமா வேர் பண்ணி வந்துடும், ஓகே. ஆனா வந்துட்டு அதை ஃபேஸ் பண்றதுமே கூட ஒரு கட்ஸ் இருக்கணும்ல.
கண்டிப்பா.
சொல்லுங்க. அந்த பையன் அதெல்லாம் வந்து இப்போ நான் மட்டுமே காட்டியேன் இல்ல, ஜென்ரலா யாருமே போட்டுன்னு இல்லை. இப்போ போனுன்றதுலயே வந்துட்டு எல்லாமே வந்துருது.
ம்.
அதுலயே அவங்க வந்து கேட்டதுக்கோ எல்லாம் பண்றதுக்கோ இது மட்டுமே காரணம்னு சொல்ல முடியாது. அந்த பையன் பாக்குறதாலயோ
இல்ல ஆக்சுவலா இல்ல நான் என்னுடைய கேள்வி என்னன்னா, நான் என்ன சொல்றேன்னா, இத மாதிரி இருக்கும்போது அவன்ட்ட ஒரு உணர்வு ஒண்ணு ஏற்படுது. ஏன்னா நம்ம கலாச்சார த- தமிழ்ல வந்து நம்ம இப்படி இருந்து ஒரு பொண்ணு இப்படிதான் பயன்படுதுன்னு ஒரு இருக்குல்ல. அவனுக்கு வரும்போது அவன் மனசுல ஏற்படுற அந்த சலனம் இருக்குல்ல. ஆ நான் அதுதான் பெண் தன்னுடைய அதோடைய அது உடம்பு, அது உரிமை.
அது
அவங்க எப்படி வேணாலும் ட்ரெஸ் பண்ணலாம். நான் இல்லன்னே சொல்ல மாட்டேன். அது பண்ணிக்கிட்டும். அது எனக்கு விஷயம் இல்ல. பட் ஆனா இத மாதிரியான ஒரு விஷயத்த வந்து அ நம்ம தூண்டுற மாரி இருக்கும்ல. நான் அதுக்கு சொல்றேன்.
தூண்டுதல்ன்றது நிச்சயமா இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல ஆக்சுவலா நான் இத மாதிரியான நீங்க உடை அணிஞ்சிட்டு போகும்போது, இயல்பாவே பசங்களுக்கு வந்து திருநங்கைன்னா இப்படித்தான்ற ஒரு அந்த எண்ணத்தை ஏற்படுத்துறதே நீங்க தான் நான் சொல்றேன்.
அது நிச்சயமா இல்ல.
ஓகே.
எங்க ஏன்னா நாங்க வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு எங்களை தனித்துவமா காட்டிக்க தான் விருப்பப்படுறோமே தவிர்த்து கவர்ச்சிக்காகவோ அந்த ரீதிக்காகவோ இல்லை. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைச்சுப்பாங்கன்னா, திருநங்கைனாலே வந்துட்டு ஆஹ் இவங்களுக்கு வந்துட்டு ஆண்கள் மாதிரி தான் இவங்களும் இருப்பாங்க போல அப்படின்னு நினைச்சுப்பாங்க தவிர்த்து, இல்ல நாங்களும் பெண்கள் மாதிரி தான் இருக்கிறதுக்காக மட்டுமே தான் நாங்க வந்து உடை அணிகிறோம்.
ஓகே. ஆ நெறையா அ திருநங்கைய ப நம்ம பார்க்கும்பொழுது, இந்த அறுவை சிகிச்சை பண்றது, தன்னை பெண்ணா மாத்திக்கிறது. இது முழுக்க வந்து அ அதிகபட்சமா எடுத்தா நூத்துல வந்து ஒரு தொண்ணூறு சதவீத பெண்களுடைய நிலைமை அப்படின்னா, அந்த பாலியல் தொழில் பண்றதுக்குன்னே எடுக்கிறதா ஒரு கேள்வி இருக்கு.
அது தெரியல. ஏன்னா வந்துட்டு அறுவை சிகிச்சைக்காகன்றது இல்ல. எங்களை நாங்க மாத்திக்கணும்னு தான் விருப்பப்படுறோமே தவிர்த்து அறுவை சிகிச்சை பண்ணி இல்ல பண்ணாமலே கூட சில பேர் எப்படின்னா தன்னை வந்து ரொம்பவே த பெண் பெண்மைத்துவமா காட்டிப்பாங்க. ஏன்னா வந்துட்டு அவங்களோட இப்போ அவங்களோட ஃபீலிங்ஸ்னால தானே அப்படியே காட்டிக்கிறாங்க அவங்க வெளியே. இப்ப அறுவை சிகிச்சை பண்ணாமலே கூட பெண் மாதிரி இருக்காங்கன்னா அப்படின்னா அந்த அளவுக்கு அவங்க எவ்வளவு உழைப்பு எடுத்திருப்பாங்க.
ஓகே.
இப்ப அப்படின்னு பார்த்தா இப்போ ஒரு ஆண் எ- எல்லாமே வந்துட்டு ஒரு பெண் கிட்ட வந்துட்டு எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்றது என்னவா இருக்கும், ஒரு பெண் மாதிரி இருக்கணும் அப்படின்றது தான் எக்ஸ்பெக்ட். அப்போ நாங்க மாறும்போது கூட அந்த ஒரு நாங்களுமே பெண்கள் சொல்லி காட்டிக்க தான் வந்துட்டு அப்படி இருக்கே தவிர்த்து சில பேர் மாறாமலே கூட அழகா இருக்காங்க. எல்லாருமே அறுவை சிகிச்சை பண்ணி தான் பண்ணணும்ன்றது கூட அவசியம் இல்லை.
இல்ல நான் கேள்வி உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். அந்த அறுவை சிகிச்சை பண்றது இந்த பாலியல் தொழிலுக்கே பண்றாங்க அப்படின்றது இருக்குல்ல. அ ஏன்னா இப்ப நான் நெறைய பேர் அ நம்ம பார்க்கும்பொழுது, அ நான் வேலைக்கு போய் பதினஞ்சாயிரம் சம்பாரிக்கிறதுன்றது வேற.
இல்ல பா
ஒரு நாள் நைட்ல நான் நாலு பேர்ட்ட சம்பாரிக்கிறேன்றது வேற அப்படின்றபோது, இன்கம்
அது நிரந்தரம் இல்லாத உழைப்புல அது. வயசு அழகு இருக்க வரைக்கும் தான் வந்துட்டு நம்ம கிட்ட வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, எல்லாமே இருக்கும். ஆனா அந்த ஒரு வயசு அப்பாற்பட்டு போது நம்மளுக்கு உழைப்புன்னு சொல்லி இருக்கும்போது நம்ம எதை போய் தேடுவோம்? ஒரு ஒரு படிச்சிருந்தா ஒரு ஜாப் போவாங்க, இல்ல படிக்காதவங்கன்னா அதுக்கு மேல என்னன்னா, இப்ப பாலியல் தொழில இருந்தேன், எனக்கு வயசாயிடுச்சு, அதுக்கு மேல என்ன போட முடியாது, எனக்கு என்ன பண்ண முடியும், நான் போய் கடை தான் கேட்கணும், அந்த மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க.
எனக்கு நிறைய பேரை பார்க்கும்போது எனக்கே அந்த கேள்வி கேட்கணும்னு தான் தோணும். வயசு இருக்கிற வரை, இளமை இருக்கிற வரை, இளமை இருக்கிற வரை வே ஓகே.
ஆனா அது அறுவை சிகிச்சை வந்து பாலியல் தொழிலுக்கு அறுவை சிகிச்சை பண்றதுன்றது இல்லை. நாங்க பெண்ணா மாறதான் அறுவை சிகிச்சை பண்ணிக்கிறோம் பெரும்பாலும்.
இப்போ ரீசெண்டாக நீங்களும் சமூக வலைத்தளம் நிறையா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக திருநங்கைக்குள்ளே தொடர்ந்து நிறையா பிரச்சனைகள், நிறையா திருநங்கை வந்து வன்முறையில் ஈடுபடுறாங்க. இந்த அடிச்சு பணம் பிடுங்குறதா இருக்கட்டும், இது நடந்துட்டு தான் இருக்கு, நம்ம மறுக்க முடியாது இல்லையா? அந்த தென் மாவட்டங்கள்ல ஒரு சில இடத்துல வந்து அடிச்சு பணம் பிடுங்கிறது, வழிப்பறி பண்றது, ரயில்ல வந்து ஆபாசமா இப்போ ஒரு சில விஷயம் பண்ணி காசு, இது என்ன மாதிரியான அணுகுமுறை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
அணுகுமுறைன்றது என்னன்னா, சில எங்க சமூகத்திலயும் வந்துட்டு சில பேர் நல்லவங்களும் இருக்காங்க, சில பேர் வந்துட்டு கெட்டவங்களும் இருக்காங்க. இப்ப அவங்க எல்லாம் எப்படின்னா, ஒரு நாளைக்கே வந்துட்டு இப்போ இவ்வளவு கொண்டு வரணும், அந்த ஒரு கீழே இருக்க திருநங்கை, இப்ப நான் ஒரு பெரிய மூத்த திருநங்கை, ஆனா கீழே இருக்க திருநங்கைக்கு வந்துட்டு நான் என்ன பண்ண போறேன்னா, இப்ப அவ மூலமா நான் வச்சு சம்பாதிக்கணும் அப்படின்னும் சில பேர் இருக்காங்க. ஆனா எல்லாருமே அப்படி கிடையாது. அது ஏன்னா இப்ப பெத்தவங்க இல்லாம பேரண்ட்ஸ் மாதிரி நம்மளை யாரும் பாத்துக்க போறது கிடையாது.
ஓகே.
அவங்க பேரண்ட்ஸ் விட்டு வீட்டை விட்டு வெளியே வரவும் தான் அந்த நெருக்கடிக்கு அவங்களும் உள்ளாகுறாங்க. அப்ப என்னன்னா, இப்போ உனக்கு நீ வந்துட்டு எனக்கு சம்பாதிச்சு கொண்டு வந்தா நான் உனக்கு வந்து சாப்பாடு போடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோ என் சாப்பாட்டுக்கு நான் வந்து இந்த மாதிரி எல்லாம் நான் வந்து ஆஹ் என்ன நான் மாத்திக்கினாதான் நான் உண்டு, நான் போய் வழிப்பறி பண்ணணும், இல்லை கூட்டி வந்தாதான் இதெல்லாம் பண்ணாதான் எனக்கு வந்து உண்டுன்னு சொல்லி அவங்க அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுறாங்க. எல்லாருமே அப்படி கிடையாது.
ஓகே. இப்படி இருக்கிறவங்களை எப்படி நீங்க அம்மான்னு கூப்பிடுறீங்க? எனக்கு நிறைய உறவு முறையில வந்து அம்மான்னு கூப்பிட்டு தான் நான் கேட்கிறேன். ஒரு திருநங்கை போயிட்டு ஒரு இடத்துல சேரும்போது அம்மா, எங்க அம்மான்னு சொல்லிட்டு அறிமுகம் பண்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. பட் அம்மா அழைக்கும் பொழுது அம்மா வந்து நம்மள ஒரு பாலியல் தொழிலுக்கு நம்ம தள்ளுறதா இருக்கட்டும், இல்லை யாசகம் அவங்க வெளில அனுப்புறதா இருக்கட்டும், அது எப்படின்னு நான் கேட்குறேன்.
அம்மான்றதை விட அவங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு பாண்டிங் இருக்கும். அவங்க வெளியே என்ன பண்றாங்களோ என்ன செய்யணும். ஆனா இப்ப எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, இப்ப நான் வந்து முடியாத நிலையில இருக்கேன், அப்ப யார் வருவா? என் கூட இருக்க சக திருநங்கை தான் வருவாங்க.
ஓகே.
அவங்க என்னதான் வெளியே வந்துட்டு எங்களை வந்துட்டு போய் கொண்டு வா எல்லாம் சொல்லி நம்ம வந்து வற்புறுத்தினாலுமே கூட, ஆனா பாத்துக்க போறது யாரு? அவங்கதான். அந்த டைம்ல நமக்கு யாருன்னா, இப்போ எப்பவுமே அவங்க வந்து கொண்டு வான்னு சொல்லி வந்துட்டு இப்படி வழிப்பறி கொண்டு வா, இல்ல கடை கேட்டு நீ போய் அராஜகம் பண்ணி இப்படி கொண்டு வான்னு சொல்றது கூட அவங்க சொல்ல மாட்டாங்க. நம்மளுக்கு முடியாம இருக்கும்போது யார் பாத்துக்க போறா? அவங்க தான் பாத்துக்க போறாங்க நம்மள. அந்த காரணத்துக்காகவே வந்துட்டு அந்த ஒரு உறவு முறைன்றது எங்களுக்குள்ள வந்துரும்.
ஓகே.
ஏன்னா நாங்க அறுவை சிகிச்சை பண்ணி பெத்தவங்க பார்த்ததோட இந்நாள் வரைக்கும் எங்க மக்கள் தான் அதிகமா பார்த்தது உண்டு. ஏன்னா அவங்களுக்கு அந்த வந்துட்டு வழிமுறை எப்படி அவங்க எல்லாம் பண்றாங்க, அவங்க வலிகள் எவ்வளவு மாறி வராங்க, அது எல்லாமே வந்துட்டு எங்க திருநங்கை மக்களுக்கு மட்டுமே தான் தெரியும்.
அதனால அந்த ஒரு திருநங்கை வந்து பார்த்துக்கும் போது அந்த ஒரு நன்றிக்காகவே வந்துட்டு அந்த ஒரு உறவு முறைன்றது எங்களுக்குள்ள வந்துடும்.
ஓகே. இதுல அ ஒரு டீம் லீடர் மாதிரி இருந்துகிட்டு, ஸோ புதுசா வர்ற திருநங்கைகள வந்து பழக்கப்படுத்துறதா இருக்கட்டும், இல்ல நார்த் இந்தியன்லேருந்து வர்ற திருநங்கைகள கூட்டு வந்து பாலியல் தொழிலுக்கு பயன்படுத்துறதா இருக்கட்டும், நீ இவ்வளோ பண்ணணும், இவ்வளோ வாங்கணும், எனக்கு இவ்வளோ ம குடுக்கணும். ஆ அது ஒரு அடாவடித்தனமான ஒரு ரவுடித்தனம் அதுவுமே நடக்குது அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கே.
இருக்கதான் செய்யுது. சில பேர் எப்படின்னா அவங்க கீழே ஒரு கூட்டம் அந்த மாதிரி இருக்கும்போது உம் இப்போ இன்னைக்கு நீ போய் நீயே செயின் திருட, நீயே போய் வழிப்பறி பண்ணிட்டு வா, அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு டார்கெட் வச்சுப்பாங்க. இப்போ இந்த பர்சன் நீனா நான் உனக்கு நான் எல்லாம் மாற்றி விட்டுருவேன், அறுவை சிகிச்சை பண்ணுவேன், எல்லாமே நான் பண்ணிடுவேன். ஆனால் நீ போய் என்ன பண்ணணும்னா எனக்கு ஒரு நாளைக்கு இவ்வளோன்னு சொல்லி எனக்கு சம்பாதிச்சு கொடுத்துட்டு வந்தாதான் உனக்கு மூணு வேளை சாப்பாடு, உனக்கு தங்க இடம் எல்லாமே நான் கொடுப்பேன். அப்போ அந்த திருநங்கை என்ன பண்ணுவா, ஓ நம்மளுக்கு இதெல்லாம் பண்ணாதான் உண்டு அப்படின்னு தான் அவங்க வந்து ஒரு கெட்ட வழிக்கு தள்ளப்படுறாங்க, ஏற்றுக்காத காரணத்தினால. ஏன்னா சமூகமும் வெறுக்குது, பெத்தவங்களும் வெறுக்கிறாங்க. அப்போ திருநங்கை மக்கள் சொல்லி எழுதும்போது அதுலயும் வந்துட்டு நான் இதே ஒரு நல்லவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லைம்மா நீ இந்த மாதிரி நான் ஒரு வேலை சொல்றேன், இந்த வேலைக்கு நீ போ, உன்னால முடிஞ்சது நீ பார்த்துக்கோ, எனக்கும் நீ வந்துட்டு எனக்கு ஒரு உறுதுணையா இரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ கெட்டவங்க எப்படின்னா இந்த மாதிரி ஒரு வழியில வழிபட வழி நடத்துவாங்க.
இது சொல்லிக் குடுத்து ட்ரெயின் பண்ணி அனுப்புறதா? ஸோ இப்படி திருடுறது, போறது, ஆ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் சார்.
வாழ்வாதாரமே எனக்கு இல்லாத போது நான் என்னத்த பண்ணுவேன்? இப்போ திருடன் என்ன பண்ணுவான், எனக்கு எதுவுமே ஒரு வேற வழியே இல்லை, அவன் போய் திருடுறான். அந்த மாதிரி தான் திருநங்கைகளும். அந்த திருநங்கை பொறுத்த வரைக்கும் அந்த அப்பா அம்மா ஏத்துக்கிறதால தான் இதுக்கு தள்ளப்படுறாங்க. நீங்க ஏத்துக்கிட்டா அதுவுமே இருக்காது. அந்த அப்பா அம்மா ஏத்துக்கிறது தான் இப்போ விஷயமே. ஒரு குழந்தை பெற்றிருக்கும் போது ஒரு தாய்க்கு என்ன வலி இருக்குமோ அதை விட பல மடங்கு வலி எங்களுக்கு இருக்கும். ஏன்னா எங்களுக்கு அனைத்து நரம்புகள் தசைகள் எல்லாமே வந்து ஒரு உணர்வு பெறுதுன்னா அது ஒரு பிறப்பிடம் மட்டுமே தான். அந்த பிறப்பிடத்தையே வந்துட்டு நாங்கள் வந்து நீக்கி தான் எங்களை வந்து நாங்கள் ஒரு பெண்ணா மாத்திக்கிறோம். ஒருத்தவங்களை நிக்க வச்சு அப்படியே இங்க தாயமான்னு சொல்லி இருப்பாங்க, அவங்க முறைப்படி ஒரு ரெண்டு பேர் வந்து பி பின்னாடி புடிச்சுப்பாங்க. அப்படியே பச்சையா இருக்கிறதுன்றது தாயமா. அது நிறைய பேர் இப்போதைக்கு ஃபாலோ பண்ணல. ஏன்னா நிறைய டெக்னாலஜிஸ் டெவலப் ஆயிடுச்சு. எல்லாமே இருந்துமே கூட எங்களே இருக்கு. ஒரு குழந்தை மட்டுமே தான் எங்களால பெத்துக்க முடியாது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.